நாளாகமத்தினுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கிற போது,
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்திலிருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
இப்போ உனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நீ காத்திருக்கிறது நல்லது. ஆனால் அந்த காத்திருப்பு நேரத்தில் உன் பொல்லாத வழியை நீ விடணும். விடுவியா? விட்டியா? கேட்டால் நான் உபாசம் இருக்கிறேன்னு சொல்கிறேன். எத்தனை பேர் பொல்லாத வழியை விட்ட? எங்கே உன்னை விட்டு போகுது அது? ஏன் போகலை அப்படின்னா, நீ காத்திருக்கிறேன்ற போர்வையில் வேற யார் கூடயோ உட்கார்ந்துருக்கிற. அதனால உன்னுடைய பொல்லாத வழியை விட்டு நீ மனம் திரும்ப முடியல, அதை விட்டு விட முடியல. இதான் உண்மை. பொல்லாத வழி நம்மை விட்டு வெளி விலகி போகணும். அல்லேலூயா. அடுத்து சொல்றாரு, அந்த பொல்லாத வழியை குறித்து சொல்லும்போது சொல்றாரு, யூதாவினுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துக்குள்ள போனீங்கன்னா,
இவர்கள் முறுமுறுக்கிறவர்களும் முறையிடுகிறவர்களும் தங்கள் இச்சைகளின்படி நடக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ஆ ஆமென் ம்
இவருடைய வாய் இருமாப்பானவைகளை பேசும், தற்பொழிவுக்காக முகஸ்துதி செய்வார்கள்.
ஆமென் ம் ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க வேத வசனம். பொல்லாத வழின்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, முறுமுறுக்கிறவர்கள், முறையிடுகிறவர்கள், இருமாப்பு கொண்டவர்கள், தற்பொழிவு செய்கிறவர்கள், முகஸ்துதி செய்கிறவர்கள். கேட்கிற பிரியமான தங்களை தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்களே, உங்களிடத்தில் இதில் ஏதாவது ஒரு குணம் இருக்கிறதா? அவர் சொல்றாரு எனக்கு தெரியல. ஆனா நாம நம்மளை தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரகசியமான கதைகளுக்குள்ளாக கடந்து போவோம். யாரும் என்னுடைய பேச்சை கேட்டுவிடக்கூடாது. மற்றுள்ளவர்களுக்கு முகஸ்துதி போடுவதில் நாம் கெட்டிக்காரர்கள். அடுத்தவர்களை இருமாப்பு கொள்வதில் நாம் கெட்டிக்காரர்கள். அது சரியா சொன்னாரா? அவர் அப்படி சொன்னது சரியில்லையே. என்னமோ அவன் வாய் இவன இவனா இருக்கிறது போல, இவன் அவருக்கு வாயா இருக்கிறது போல இவன் பேச ஆரம்பிச்சிருவான். வேதம் சொல்லுது, உன்னுடைய பொல்லாத வழி, முகஸ்துதி போடுவது, தற்பொழிவு செய்வது, இருமாப்பு, முறுமுறுக்கிறது, முறையிடுவது, அத்தனை உன்னுடைய வாழ்க்கையில் பொல்லாதது. தேவன் உன்னிடத்தில் இருக்க மாட்டார். அல்லேலூயா. கலாத்தியருடைய புஸ்தகம் சொல்கிறது, அஞ்சாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் சொல்லும் போது அங்கு சொல்லப்பட்ட குணங்கள் மொத்தம் மாம்சத்தினுடைய இச்சை. தன்னை தேவனுடைய பிள்ளைன்னு சொல்றியே, இந்த மாம்ச இச்சையை விட்டு நீ வெளியில வந்திருக்கிறியா?
இந்த நீ வீட்டில் போய் நல்லா வாசிச்சு பாரு. இந்த மாம்ச இச்சைகள் இவ்வளவு குணத்துல ஏதாவது ஒரு குணம் உன்னை ஆட்டி படைச்சிட்டு இருக்கா இல்லையா? எப்படி நீ தேவனுடைய பிள்ளை? மனம் கூசாம சொல்லிட்டு இருக்கிற, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை. அதே மாதிரி யூதாவில் சொல்லப்பட்டபடி முறையிடுகிறது இருக்கா இல்லையா? முகஸ்துதி இருக்கா இல்லையா? தற்பொழிவு உன்னிட்ட இருக்கா இல்லையா? உன்னை குறித்து புகழ்ந்து பேசுகிற காரியங்கள் உன்னிடத்தில் இருக்கா இல்லையா? தேவன் அறிகிறார், தேவன் அறிகிறார். நான் அறியண்டாம், உன்னை சுத்தி இருக்கிறவங்க அறிய வேண்டாம். ஏன்னா அவங்க முன்னாடி நீ பெரிய ஆளாக்கிட்டே இருப்ப எப்பவுமே. உன்னை குறித்து உயர்த்தியும் அடுத்தவனை குறித்து தாழ்த்தியும் பேசுகிற ஒரு குணம், அதை கேட்கிற ஒரு குணம் உன்னிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் நீ யார்? அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றார் பாருங்க. நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியிலே தானே விழுவான்.
ஆமென். ம் ம்
உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள்.
நல்லா கேளுங்க. என்ன அப்படின்னா, எவனாவது ஒருத்தன் தேவனுடைய பிள்ளையாய் வாழணும்னு நினைப்பான். அவனை தான் போய் என்ன செய்யும் பிசாசு? யாருடைய வாய் மூலமாகவோ யாருடைய கிரியையின் மூலமாக அவனை போய் சேதப்படுத்தும். யாரும் இல்லாத நேரத்தில் அவனிடத்தில் தனிமையில் உறவாடும், தன்னந்தனிமையை விரும்பும். அந்த தனிமையில் தகாத வார்த்தைகளை பேசும், வஞ்சகமாய் அவனை தேவ சமூகத்தை விட்டு தூரப்படுத்தும். வேதம் மறுபடியும் சொல்லுகிறது. அந்த வசனத்தை திரும்பி வாசிங்க.
உத்தமனை மோசப்படு மோசப்படுத்தி பொல்லாத வழியே நடக்கிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான்.
ம் ம் அல்லேலூயா. எப்படி சத்தத்தை கேட்கிற சத்தியவான் என்று தன்னை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களிடத்தில் இந்த குணம் இருக்கிறதா? அல்லேலூயா. அதனால்தான் தாவீது சொல்லும் போது சொல்றாரு, சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூற்றி ஒன்னு வாசித்தோம்னா,
உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும்
நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என்னுடைய கால்களை விலக்கும்.
என் கால்களை விலக்குகிறேன்.
இது தேவைங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற, நம்முடைய நடைமுறையில் வாழ்ந்து இருந்து கொண்டிருக்கிற பொல்லாத வழிகளை விட்டு விலக பரலோகத்தின் தேவன் நமக்கு உதவி செய்ய வேண்டுமானால் நாம் மனம் திரும்ப வேண்டும். இல்லை அது தானா வரும்.
அது தானா வரும். தேவன் செய்கிற காரியத்தை யாரும் எதிர்நோக்கி பார்த்துட்டு இருக்க நேரம் வராது. அது திடீரென்று வரும். வந்து ஒரு பெரும் புயலை கொண்டு வந்து முடிக்கும். அது பெருமழை சொரிந்தது, பெருவெள்ளம் வந்தது, காற்றடித்தது, அந்த வீட்டின் மேல் மோதியது, அந்த வீடு இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போனது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் புயல் வரும். Praise yeshua. இது நீங்க கடல்ல பார்க்குற புயல் மாதிரி இல்லை, இது இது வேற புயல். ஹல்லேலூயா. இது தேவனால் வரப்பண்ணுகிற புயல், இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போகக்கூடியது. Praise yeshua. Address கிடைக்காதுங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராமேஸ்வரத்தில் பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு புயல் வந்துச்சு. அந்த புயல் அங்கிருந்த மக்களை வாரிக்கொண்டது. தனுஷ்கோடியா? ஆமா, மக்களை வாரிக்கொண்டது மட்டுமல்ல, அங்கிருந்த மாட மாளிகை கூட கோபுரங்கள் அத்தனை வாரிக்கொண்டது. நான் அங்கு போனேன். பார்ப்பதற்காக கடந்து போன போது ஒரு தேவாலயம், அந்தோனியார் தேவாலயம் என்று நினைக்கிறேன். அந்த தேவாலயம் உருக்குலைந்து இன்றைக்கும் சாட்சியாயிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, அந்த கோயில் கட்டின கல் உங்கள் ஊரில் கிடைக்கிற கருங்கல் அல்ல, உங்கள் ஊரில் கிடைக்கிற சுட்டக்கல்லும் அல்ல. அந்த கல் தண்ணியில் போட்டால் மிதக்கக்கூடிய கல். அப்படிப்பட்ட கல்லு கொண்டு கட்டி கோயில் கோபுரமாய் கட்டி வைத்தது. அந்த கோபுரம் தண்ணியில் மிதக்கக்கூடியது. ஆனால் தண்ணி வந்தபோது அழிந்து விட்டது. இதுதான் பரலோகத்தின் தேவனுடைய சித்தம். என்ன நினைத்திருப்பார்கள்? எவ்வளவு பெரிய கடல் வந்தாலும், எவ்வளவு பெரிய வெள்ளப்பெருக்கு வந்தாலும் இந்த கோயிலை சேதப்படுத்த முடியாது என்று நினைத்து அந்த கோயிலை தண்ணியில் மிதக்கும் கல்லால் கட்டினார்கள். ஆனால் ஒரு பெரிய புயல் வந்தது. அந்த புயல் மிதக்கும் கல்லால் கட்டப்பட்ட கோயிலை அடித்து சின்னாபின்னமாக்கியது. நீ எவ்வளவு பெரிய ஞானவானாயிரு, நீ எவ்வளவு பெரிய புத்திமானாயிரு, உன்னை ஒரு நாள் அந்த புயல் சந்திக்க வரும்போது நீ அழிந்து போகிறாயா இல்லது நீ காப்பாற்றப்படுகிறாயா என்பதுதான் முக்கியம். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மிடத்தில் நம்முடைய கிரியைகள், ரகசிய கிரியைகள், பாவ கிரியைகள் எப்படி இருக்கிறது? யாரும் பார்க்க மாட்டார்கள். தேவன் பார்க்கிறார், சாத்தான் பார்க்கிறான். அல்லேலூயா. தேவன் உன்னை உற்று கவனிக்கிறார். இரண்டாவதாக உன்னை பார்க்கிறவன் சாத்தான். ஏனென்றால் அவனுடைய சித்தத்தின்படி அவனுடைய கிரியைகளை நீ செய்கிறபடியினால் அவன் உன்னோடு கூட மூன்றாவது ஆளாக இருக்கிறான்.
இதற்குத்தான் தேவன் சொல்லுகிறார், சத்தியத்தின் பாதையில் திருந்து. ஏன்னா நீ தேவ சமூகத்தில் கடந்து போக வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்னொருவன் உன்னை இடற பண்ணுவான். இப்ப ரெண்டு பேருக்குமே இடர்ச்சை. இதுதான் பொல்லாப்பு. இந்த பொல்லாப்பை விட்டு நீ மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஒருவேளை நீ மனம் திரும்பினால் தேவன் சொல்லுகிறார், நீ வாழ்கிற இந்த பூமியை, இதன் அடிமைத்தனத்தை நீ சுதந்திரித்துக் கொள்வாய். Praise yeshua. இந்த பூமியை ஆளுகிறவன் உன்னை சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் இந்த பூமியை யார் ஆழ்ந்து கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார்? இப்பிரபஞ்சத்தின் அதிபதி ஆண்டு கொண்டிருக்கிறார். பூமிக்கும் வானத்திற்கும் இடையில் ஆகாய மண்டலத்தில் சில ஆவிகள் ஆண்டு கொண்டிருக்கிறது. இப்படி ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சி பீடத்திற்குள் அகப்பட்டுக் கொண்டிருக்கிற நீ இதை ஜெயிக்க வேண்டுமானால், இப்பிரபஞ்சத்தின் அதிபதியை நீ ஜெயிக்க வேண்டுமானால், நீ செய்ய வேண்டிய காரியம் தேவ சமூகத்தில் காத்திருந்து அவர் வழிகளின்படி நீ நடப்பாய். ஆனால் உன்னை ஆண்டு கொள்ள நினைக்கிற சத்துருடைய கிரியைகளை நீ ஆண்டு கொள்வாய். ஏன்னா தேவன் உனக்காகத்தான் பிசாசின் தலையை நசுக்கியிருக்கிறார். கல்வாரியில் உனக்காகத்தான் பிசாசை நாசம் பண்ணினார். இன்னைக்கு அவன் தலையில்லாத முண்டம். இதை தெரிஞ்சு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பிசாசை கட்டுகிறேன், பிசாசை பாதாளத்துக்கு அனுப்புகிறேன். சூப்பர் கதையாக இருக்கும். அது Bible தெரியாதவனுக்கு வேலை. பிசாசை எங்கேயும் கட்ட முடியாது, பிசாசை எங்கவும் அனுப்பவும் யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆனபடியினால் பிசாசை கட்டுறேன்னு எவன் சொல்றானோ அவனெல்லாம் பிசாசு. நல்ல நம்பிக்கோ. பிசாசை பாதாளத்துக்கு எவன் அனுப்புறேன்னு சொன்னானோ இவனும் சேர்ந்து பாதாளத்துக்கு போக போறான். ஏன்னா யாராலையும் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியை, இந்த உலகத்தை தேவன் தன் கையில் எடுக்கிற வரைக்கும் பிசாசை பாதாளத்திற்கு அனுப்ப முடியாது. அல்லேலூயா. ஏனென்றால் ஒரு யுத்தத்தின் போது, ஹர்மோன் யுத்தத்தின் போது சாத்தானுக்கும் தேவனு தேவதூதர்களுக்கும் யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தின் முடிவிலே இந்த உலகத்தை ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்ய என் தேவன் இந்த பூமிக்கு வருவார். அப்போதுதான் சாத்தானாகிய லூசிப்பரை சங்கிலினால் கட்டி பாதாளத்திற்கு அனுப்புவார். அதுவரைக்கும் அவனை கட்ட முடியாது. அதை இன்றைக்கு அறியாத ஊழியக்காரர்கள் இன்றைக்கு அநேகர் சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள். நமக்கு அது தேவையில்லை. ஆனால் இங்கே சொல்கிறார், நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்த வேண்டுமானால், சங்கீதங்களுடைய புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதிலிருந்து இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும் யாராவது ஒரு ஆள் சத்தமா வாசித்து முடிச்சிருங்க.
என் அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி
அப்பொழுது நீ
ஆமீன்.
சகாயம் செய்யத்தக்க சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன்.
ஆ நல்லா கேளுங்க.
ஒரு சக்தியை தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் கொடுத்து அவன் என்ன செய்கிறார்னா உயர்த்த போகிறார். ஆ
என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன்.
ஆ அபிஷேகம் பண்ணினேன்.
என் கை அவனுடைய உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும்.
ஆ சரி,
சத்ரு அவனை நெருங்குவதில்லை, ஞா
ஆ உன்னை பார்த்துக்க, உன்னை அபிஷேகம் பண்ணிட்டாருன்னா இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய சத்துரு உன் வீட்டுக்கு வரமாட்டான், உன் பிள்ளைகிட்ட வரமாட்டான், உன் உடம்புல வரமாட்டான், உன் புருஷனுக்கு வரமாட்டான், உன் பொண்டாட்டிக்கு வரமாட்டான், உங்கள் அம்மா அப்பாவுக்கு வரமாட்டான், அப்பனுக்கு வரமாட்டான். உன்னை கண்டா பயப்படுவான். வாசிங்க.
அவனை நெருங்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதும் இல்லை.
ஆமீன்.
அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன்.
ஆ ஆமீன்.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும்.
ஆமீன்.
என் நாமத்தினால் அவன் அவன் கொம்பு உயரும்.
ஆமீன்.
அவன் கை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன்.
ஆமீன்.
அவன் என்னை நோக்கி, நீர் என் பிதா, என் தேவன், என் இரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவான்.
ஆ ஆமீன். யாரு? அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தேவனை பார்த்து. ஆ
நான் அவனை எனக்கு முதற் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனும் ஆக்குவேன்.
ஆமீன். ஆமீன்.
என் கிருபை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன்.
ஆமீன்.
என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும்.
ஆமீன்.
அவன் சந்ததி என்றென்றைக்கு நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலைத்திருக்கவும் செய்வேன்.
ஆ பாருங்க, தேவன் ஒருவனை ஆசீர்வதிக்க விரும்பினால் அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதமாக மாறும் என்பதை நீயும் நான் இந்த வசனத்தின் மூலமாக தான் தெரியணும். புரியுதா? இந்த ஆசீர்வாதம் உன்கிட்ட இருக்கா? இல்லை அப்படின்னா இன்னும் ஒன்னும் அபிஷேகிக்கல, இன்னும் நீ மனம் திரும்பல, இன்னும் நீ தேவனை அறிகிற அறிவுக்குள் வரல. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் சொன்னார், காலேப்பை பார்த்து சொல்லும் சொல்லும்போது சொல்வார்ல, எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனமா?
என்னுடைய தாசனாகிய
என்
ஆமென். என்னுடைய தாசனாகிய
காலேப் வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும்
இருக்கிறபடினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடினாலும் ஆ ஆமென்.
அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள்.
எப்படி? வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினால் அவனோடு கூட இருந்த தேவன் அவன் சந்ததியை சுதந்திரித்த சுதந்திரிக்க பண்ணுவார். கேட்ட நேரம் சந்தோஷமாக தான் இருக்கு. அப்பா, என் பிள்ளைகளுக்கெல்லாம் தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஆசீர்வாதத்தை மட்டும் விரும்புகிற நீ, நீ செய்கிற பாவத்தை உன் பிள்ளைகள் மேல் சுமத்தினால், நீ செய்த பொல்லாத வழிகளை உன் பிள்ளைகள் மேல் சுமத்த என் தேவன் ரெடியா இருக்கிறாரு. எப்படி? ஓகேயா?
இல்லைன்னா இன்னைக்கு மனம் திரும்பு. இல்லை உன் சந்ததியை தேவன் இந்த காரியத்தினுடைய ஊடாய் நடத்தப் போகிறார். ஆசீர்வாதத்தை மட்டும் எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்மறையான காரியமும் என் குடும்பத்திற்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கணும். ஆனபடியினால் தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டிருக்கிற நாம் மனம் திரும்புதலுடைய ஊடாய் நாம் கடந்து போய் பரலோகத்தின் தேவன் சொன்னபடி யாவுக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள், அப்போது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வாய், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். அல்லேலூயா. நீ தேவனுடைய பிள்ளையாக இருந்தால்தான் துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை உன்னால் காண முடியும். நீயே துன்மார்க்கமாயிருந்தால் தேவனுடைய பிள்ளைகள் உனக்கு வருகிற அழிவை காண்பார்கள். நம்ம எல்லாரும் முழங்கால் படிடுவோமா? ஒரு விசை தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம்.